இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு கிணறு வெட்டணுன்ற அவசியம் இருக்கும், குளத்தை தூர்வாரணுன்ற எண்ணம் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் பண்ணைக்குட்டை அமைக்கலான்ற எண்ணம் இருக்கும். ஆனால் அதுக்காக யாரை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. சில பேர் தொடர்பு கொண்டா அவங்களோட விலை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், வேலை வந்து ரொம்ப நாள் எடுத்துட்டு போவாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. விவசாயியோட நிலத்துக்கே போயிட்டு அவங்களுக்கு தேவையான புது கிணறோ பழைய கிணறோ வெட்டி தராங்க. கிணறு மட்டும் இல்லைங்க, குளம் வெட்டி தராங்க, குளமுத்து வந்து தூர்வாரி தராங்க, பண்ணைக்குட்டை அமைச்சு தராங்க. இந்த மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு வாரத்தில் முடிச்சு தராங்க. அதுவும் 30% தள்ளுபடி இல்லைங்க. அதாவது மற்றவங்களை விட ஒரு 30% தள்ளுபடியில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு தராங்க. உங்களுக்கு கிணறு வெட்டணும், குளத்தை தூர்வாரணும், இல்லைன்னா பண்ணைக்குட்டை அமைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இவங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்க நிலத்துக்கே வந்து அவங்க எல்லாமே பண்ணி தருவாங்க. வெறும் ஒரு வாரத்தில் உங்க வேலையை முடிச்சு தருவாங்க, 30% தள்ளுபடியில். மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
கோயமுத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு, Salem, நாமக்கல், மதுரை, சென்னை, வேலூர், விழுப்புரம், திருநெல்வேலி, தேனி மற்றும் தமிழக அனைத்து பகுதிகளிலும் கிணறு வெட்டும் பணிகளை சிறந்த முறையில் செய்து கொடுத்துள்ளனர்.
எனவே தமிழகத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்து விவசாயிகள் இவருடைய வேலைப்பாடுகளை பார்த்து தொலைபேசியில் அழைத்த வண்ணம் உள்ளனர். மேலும் நீங்கள் கிணற்று வேலைகளை செய்ய உடனடியாக முன்பதிவு செய்து கிணற்று வேலைகளை மகிழ்ச்சியாக துவங்குங்கள்.
புதிய தொழில்நுட்பத்தில் குறைந்த செலவில் குறைந்த காலத்தில் புதிய கிணறை தயார் செய்து விவசாயத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்துங்கள்.
விவசாயம் மற்றும் பொது குடிநீர் தேவைக்கு சிறந்த முறையில்
நிலமட்டத்திலிருந்து 100 அடி வரை புதிய கிணறு வெட்டவும்,
பழைய கிணறுகளை ஆழப்படுத்தவும், கிணற்றை தூர்வாருதல் வேலைக்கும் தொடர்பு கொள்ளுங்கள்.
மேலும் புதிய தொழில்நுட்ப கருவிகள் மூலமாக கிணற்று வேலைப்பாடுகள் செய்து கொடுக்கப்படும்.